தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சட்டக் கல்லூரி மாணவர்களுக்கான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் "குன்றென நிமிர்ந்து நில்" என்ற தலைப்பில் நடைபெற்றது. சட்டக் கல்லூரியில் மாணவிகள் அதிக அளவில் பயில்வதை பார்க்கையில் தந்தை பெரியார், அண்ணா, கலைஞரின் கனவு நினைவாகிக் கொண்டிருப்பதை காண முடிகிறது என்று கனிமொழி எம். பி. பேசினார்.
இரண்டாயிரத்தி பதிமூணு வரை பணியாற்றிய பணியாற்றியுள்ளார். ஆனால் இதற்கு முன்னால் அவருடைய மிகச்சிறந்த பணிகளை, சமூக பணிகளை ஆற்றியுள்ளார் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவரை பற்றிய ஒரு சிறந்த ஒரு அவருடைய லைஃப் லைஃப் பழங்குடியின ஒரு மனிதனுடைய உயிருக்காக எவ்வளவு நீதி கேட்டு எவ்வளவு தூரம் அதற்கு நமது நீதிபதி ஐயா அவர்கள் அவருடைய வழக்கறிஞர் பணியில் எவ்வளவு முன்முயற்சி எடுத்தார். பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கு. குறிப்பாக நமது சமூக நீதியினை உறுதி செய்யும் விதமாக யாரெல்லாம் ஆகம விதிகளை எல்லாம் படித்திருக்கிறார்களோ எந்த சாதி வேறுபாடுகளும் இன்றி அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாகலாம், அவர்கள் அனைவரும் கோயிலில் வந்து அர்ச்சகராவதற்கான உரிமை உண்டு என்பதற்கான ஒரு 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 வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த பொழுது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், நீதிபதி அவர்கள் நமக்கு சந்துரு சார் அவர்கள் வழங்கினார்கள். ஸோ இதுடன் சேர்த்து பெண்களுக்கான உரிமைகளை அறிக்கையினை அரசுக்கு பல பரிந்துரைகளை அளித்திருக்கிறார். ஸோ அந்த அறிக்கையின்படி அரசினுடைய பல முழுமையான தலைவருக்கான.
முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டம், ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கல்லூரி கனவு என்றும் அதுபோல குன்றென நிமிர்ந்து நில் என்று ஒவ்வொரு தனித்தனி மாணவர்களையும் அவருக்கு வேண்டிய தகவல்கள், மோட்டிவ், ஊக்கப்படுத்துதல் என்றெல்லாம் சொல்லி அவர்களை உயர்கல்வி சேர்க்கும் ஒரு உன்னத திட்டம் இந்த கல்லூரி கனவு, அதாவது நான் முதல்வன் கீழ் செயல்படுத்தப்படும் கல்லூரி கனவு என்ற திட்டத்தை நம்முடைய இன்றைய தினத்தில் சட்டப்படிப்பு எடுத்துள்ள மாணவர்களை ஒரு பாராட்டு விதமாகவும் அவர்களை இன்னும் அவர்களுக்கு அந்த படிப்பில் அதிக ஈடுபாடு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு அழைப்பாளராக பொருத்தமாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நீதியரசர் மேலாள் உயர்நீதிபதி உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு உண்மையிலே மிகவும் தேவையான ஒன்றானதாகும். அதுவும் நம்முடைய நீதியரசர் சந்துரு ஐயா அவர்கள் கலந்து கொள்வது மிகவும் பொருத்தமானதாகும். அவர் எங்கு சென்றாலும் எந்த இடத்தில் கலந்து கொண்டாலும் அவருடைய பணியின் போது இருந்தபோது சமூக நீதிக்காகவும் பெண்களின் உரிமைக்காகவும் தேவை உள்ள ஏழை எளிய மக்களின் நலனுக்காகவே அவருடைய தீர்ப்புகளில் எல்லாம் சரியான ஒரு தீர்ப்பாக இருந்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக ஒரு எடுத்துக்காட்டாக, சமுதாயத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக அவருடைய தீர்ப்பு விளங்கியது.
அதே போல இங்க இந்த நிகழ்ச்சி உங்களுக்கான சட்டத்துறை மாணவர்களுக்காக இன்னைக்கு அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்முடைய அமைச்சர் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல இதைவிட ஒரு சிறப்பான சிறப்பு விருந்தினரை நாம் அழைத்திருக்க முடியாது. ஏன்னா சட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கில் வெற்றி பெறுவது மட்டும் இல்லை. எல்லாரும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுமே நீங்க வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் லாயரா வந்துட முடியும். அது ரொம்ப சாதாரணமா யார் வேணாலும் நீங்க வந்து உங்களுடைய வாத திறமையால், நீங்க வந்து உங்களுடைய எக்ஸ்போஷரால நீங்க நிச்சயமா ரொம்ப இருக்கக்கூடியதுலேயே வந்து best lawyers, highest paid lawyers, டெல்லியில எல்லாம் வந்து ஒரு கேஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி வாங்குற லாயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சட்டம் படித்தவர்கள் வெகு சிலர் தான் இருக்காங்க. அதுல ஒரு உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய வழக்கறிஞராகவும் சரி, அதே நேரத்துல நீதியரசராகவும் தொடர்ந்து செயல்பட்ட ஒரு செயல்பாட்டாளராக தான் நம்முடைய நீதிபதி சந்துரு அவர்களை நாம் அத்தனை பேரும் கொண்டாடுகிறோம். ஏன்னா அவர், நீங்க படம் பார்த்திருப்பீங்க ஜெய்பீம், ஆனா வழக்கறிஞராக இருந்ததை தாண்டி ஒரு நீதிபதியாக அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க மிக அவசியமாக படித்து பார்க்க வேண்டும்.
கலந்துரையாடல் என்பது தொடர்ச்சியான ஒரு உரையாடல். நிச்சயமாக இந்த நாள் முடிந்த பிறகு அடுத்த ஐந்து ஆண்டுகள் நாம் தொடர்ந்து உரையாட வேண்டியிருக்கும், உரையாடிக் கொண்டிருப்போம். நாம் இருவருக்கும் இடையே புரிதல் அதிகமாக இருக்கும். நான் எந்த சட்டக்கல்லூரி மாணவர் கூட்டத்திற்கு சென்றாலும், எந்த சட்ட கல்லூரிக்கு சென்றாலும் என்னுடைய பேச்சிற்கு முன்னால் நான்கு பாடல்கள் உங்களிடம் நான் போட்டு காட்டப் போகிறேன். இந்த
சங்கத்தமிழ் நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, முறைப்படி நூலை படி.
மாணவர்களுடைய கல்வியிலே தனி அக்கறை காட்டியதால் உருவான திட்டம்தான் நான் முதல்வன். ஆம், உயர்கல்வி பயில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்காக உயர்கல்வி வழிகாட்டி என்ற ஒரு சிறப்பான திட்டம்தான் நான் முதல்வன். அதனைத் தொடர்ந்து புதுமை பெண் நாம் அறிந்த ஒன்றுதான். தமிழ் புதல்வன் திட்டமும் அரசனுடைய ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் சிறப்பு மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி முத்தாய்ப்பாய் ஒரு திட்டத்தை தமிழக முதல்வர்கள் தனி சிறப்பான திட்டம் காலை உணவு திட்டம். இத்தகைய பல்வேறு ஆற்றல் மிகு திட்டங்களினுடைய விளைவாக எங்களுடைய நிலைநாட்ட இருக்கக்கூடிய வழக்கறிஞரோடு கலந்துரையாடுவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற.